நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொண்ட ஹச்சப்பில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து தரத்தில் வேறு லெவல்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல கறவை வர்க்கமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து தாங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறன் விலை, விலை எல்லாமே ஒவ்வொன்றும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முத முறை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் இந்த மாட்டோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். மாடு தரத்தில் வேறு லெவல்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும், பத்து டு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மாடு வந்து அடைச்ச மடி கொண்ட மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி போன இதில் இந்த மாடு பதினஞ்சு லிட்டர் கறவை கொடுத்துருக்குது. உங்கள் பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா அதே கறவை இல்லை கறவை அந்த கறவையோட மேலே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்து தேவி குறிச்சி என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. எல்லா கிளைமேட்டு கொண்டு போனாலும் அடாப்ட் பண்ணிக்கோ. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் இல்லாத மாடுன்னு தாங்க மென்ஷன் பண்ணுறாங்க. மாடு தரத்தில் வேறு லெவலில் தாங்க சொல்லியிருக்காங்க. நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சுக்க. அப்படின்னு நீங்கள் தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.